இன்னைக்கு நிறைய பெண்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா, நான் சொந்த காலில் நின்று நிறைய சம்பாரிச்சு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதுவும் எனக்கான தேவைகள் எல்லாம் நான் பூர்த்தி பண்ணிட்டு, இன்னும் சில பேர் நான் சொந்தமா வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரியான பெண்களே இப்படி சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க திருமண பந்தத்துக்குள்ள வரும்போதே ஒரு நம்பிக்கை இல்லாம தான் வராங்க. அவன் நம்மள நல்லா பாத்துக்க மாட்டான், அவன் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டான், அப்படி இன்கேஸ் ஏதோ ஒண்ணு நம்ம எதிர்பார்த்த மாதிரி அங்க இல்லை அப்படின்னாலே டக்குன்னு நம்ம அந்த பந்தத்துல இருந்து விலகிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி தான் அந்த திருமண பந்தத்துக்குள்ளேயே வராங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இது அவங்க லைஃப்க்கும் நல்லது இல்லை, அண்ட் இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட லைஃபையும் கம்ப்ளீட்டா ஸ்பாயில் பண்ற மாதிரி தான். அதனால ஒரு முடிவை எடுத்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். இது ஒரு அவேர்னஸா அவங்க நினைக்கிறாங்க, நான் என் சொந்த காலில் நிக்க கூடாதா, அப்ப அது தப்பா அப்படிம்பாங்க. பட் அப்படி கிடையாது. இது லைஃப்ன்றது ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம ரெண்டு பேருக்கும் லைஃப்ல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம சேர்ந்தே அதை ஃபேஸ் பண்ணுவோம், சேர்ந்தே நமக்கான வாழ்க்கையை நம்ம வந்து வடிவமைச்சுப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லை. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் முதல்ல அந்த இடத்துல இருக்க மாட்டேன். நீ எனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை நான் இருந்து சால்வ் பண்ணணும்லாம் நினைக்கல, எனக்கு வேணவே வேணாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி தான் இருக்கு. ஒரு 100% பர்ஃபெக்டான பர்சன் எப்படி கிடைக்க மாட்டாங்களோ அதே மாதிரி 100% சக்சஸ்ஃபுல் மேரேஜ் லைஃப் அப்படின்றதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலதான் ரெண்டு சைடுமே கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா நான் எதுக்குமே எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன், நான் எனக்கானதெல்லாம் நான் வந்து கரெக்டா முழுமையா நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பேன். மேரேஜ்க்கு அப்புறமும் கூட என்னோட ஃபீலிங்ஸுக்கு தான் அங்க அதிக முக்கியத்துவம் அப்படின்னு நினைக்கும் போது அது ரெண்டு சைடுமே பிரச்சனையா தான் முடியுது.